ஐயா பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, போக்குவரத்து துறை, தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு ஆசிரியர் சங்க பேரவை, அதை போன்று சிஐடியு அந்த தொழிற்சங்கம், எல்லாவற்றுக்கும் மேல் நம்முடைய தோழர் ஜோதியினுடைய கருத்து, தூய்மை பணியாளர், நீங்கள் எந்த புள்ளியை என்ன பார்க்குறீங்க?
பணியாளர். இல்லை, முதல்ல ஜெயா ப்ளஸ்னுடைய இந்த நிகழ்ச்சி எனக்கு பெரிய மலைப்பாக இருக்குது. உண்மையிலே சொல்லணும்னா என்னென்ன, நான்கு பெரிய விவாத பொருட்களை நீங்கள் ஒரு மணி நேரத்துக்குள்ளே அடக்கி வாசக நேயர்களுக்கு தரணுங்கிறது இருக்குல்ல, அதுக்கே I should say hats off to Jaya Plus.
கொடுக்கணும். ரொம்ப நன்றி.
நிச்சயமாக. என்னென்ன, தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை, அவர்கள் நடத்துகிற போராட்டம், அதை அரசு கையாளுகிற விதம், அவர்களுடைய எதிர்பார்ப்பு, அவர்களுக்கு வழங்க அவர்கள் வழங்க அவர்களுக்கு மறுக்கப்படுகிற உரிமைகள், இது ஒரு பெரிய விஷயம். அது அதே மாதிரி ஆசிரியர்கள் வைத்து பார்க்கிற போது ஆசிரியர்கள் நிரந்தரமாக்கப்படவில்லை, அவர்களுக்கு ஓய்வு ஓய்வின் போது பணப்பலன்கள் தர தரப்படுவதில்லை, பழைய ஓய்வூதியம் மீண்டும் தரப்படுவதில்லை, இது மாதிரி ஏராளமான கோரிக்கைகள் எதுவுமே செவிசாய்க்கப்படவில்லை அப்படிங்கிறது ஒன்று. மூன்றாவது, நம்ம ஐயா சொன்ன மாதிரி போக்குவரத்து தொழிலாளர்கள் தொடர்ந்து ப தொடர்ந்து போராடி கொண்டே இருக்காங்க.
துறை
எனக்கு தெரிஞ்ச வரையில் சுதந்திர இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்திலே ஆதிகாலம் தொட்டு தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஒருவர்களில் நிச்சயமாக போராட்ட தொழிலாளர்கள். ஏன்னா எப்போதுமே அவர்கள் கோரிக்கைகள் முழுவதுமாக நிறைவேற்றப்படுவதில்லை. ஆனால் இப்போது என்னென்னா முழுவதுமாக நிறைவேற்றப்படுவதில்லை என்பது மட்டுமே இல்லை, செவிசாய்க்கப்படுவது கூட இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்திருக்கோம். அது மூன்று. அப்புறம் நான்காவது, மாண்புமிகு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு, ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக தீர்ப்பு. ஸோ இப்போ நான் முதல்ல நம்ம தூய்மை பணியாளர்லேருந்து நான் தொடங்குறேன். வணக்கத்துக்குரிய அம்மையார் அவர்கள் பேசும்போது சொன்ன அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. நம்ம சுதந்திர இந்தியாவில் தான் வாழ்கிறோமா?
ஜோதி சொன்ன
சாஸ்திரம் நம்ம தந்திருக்கிற அந்த அடிப்படை உரிமைகளுக்கு ஏதேனும் அர்த்தம் இருக்கிறதா? மன்னிக்கணும், நான் எப்பவுமே அரசுக்கு எதிராகலாம் பேசுவதில்லை. ஆனால் இதெல்லாம் கேட்குற போது மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது. அவங்க என்ன கேட்குறாங்க, கோரிக்கைகள் ஒன்று நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றாமல் இருப்பாங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் போராடுவதற்கான உரிமை மறுக்கப்படுவதும், போராட்டக்காரர்கள் மீது அடக்குமுறை ஏவி விடுவதும், அவர்கள் மீது அநாகரிகமான தாக்குதல் நடத்துவதும் எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
ஒரு சின்ன கேள்வி, மகளிருக்கான பேருந்து மண் அள்ளி போட்ட பேருந்து வச்சா ஒரு பெண்ணை மார்பகத்தை பிடித்து இழுக்கக்கூடிய அளவுக்கு காவல்துறை, இது என்ன நாடு? இது கானாவா, இது தமிழ்நாடா? முதல் கேள்வி அதற்கு.
இதெல்லாம் ஆமாம், அதுதான், இதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்குது.
அவங்க தானே சொன்னாங்க.
அது எப்படி எப்படி இதையெல்லாம் எப்படி இதையெல்லாம் பொறுப்பில் உள்ள பெரியவர்கள் சகித்துக் கொள்கிறார்கள் எனக்கு புரியல. மன்னிக்கணும், யாரும் குறிப்பிட்டு நான் சொல்லலை. இதுக்கு யாரெல்லாம் பொறுப்புள்ள பொறுப்பளிக்கிறார்களோ அவர்களை இதை எப்படி சகித்துக் கொள்கிறார்கள்
அவர் இதெல்லாம் பார்க்குறாங்களா?
இல்லையா? ம் ஒரு அம்மையார், வணக்கத்துக்குரிய ஒரு அம்மையார் வந்து பொது வெளியில் இது மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லுகிற போது நமக்கு ஏற்பட்டிருக்கிற அதிர்ச்சி ஏன் பொறுப்பில் உள்ளவர்களுக்கு இல்லாமல் போகிறது?
இதை பற்றி புரிதல் இருக்கா? சொல்றாங்க எல்லாத்தையும் மறந்து.
அது எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல. நீங்கள் கோரிக்கைகளாக விடுங்க, அந்த கோரிக்கைகள் என்னை பொறுத்தவரையிலே அவங்களோட கோரிக்கைகள் முழு நியாயம் இருக்கிறது. ஜூலை முப்பத்தொன்று வரையில் அவர்கள் ஒரு இடத்துல பணியில் இருக்கிறார்கள். மறுநாள் காலை பணிக்கு வரும்போது இல்லை, உங்களுடைய எம்ப்ளாயர் நாங்கள் கிடையாது, நீங்கள் வேற ஒருத்தர்கிட்ட போங்க அப்படின்னு அனுப்புறதுங்கிறது எந்த விதத்தையும் நியாயங்கிறதும் புரியல. இதெல்லாம் மாண்பு நீதிமன்றங்கள் எப்படி சகித்து கொண்டிருக்குன்னு எனக்கும் புரியல, மன்னிக்கணும்.
ஐயா, காவல்துறை ஜெயராஜ் பெனிக்ஸ் விவகாரத்தில் கொலை நடந்தது. இன்றைக்கு சிவ அஜித் பாபுவை கொலை பண்ணாங்க. அதற்கும் இந்த பெண்ணை, இந்த பெண் அல்ல, பெண்களை மானபங்கப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு காவல்துறை நடந்து கொள்வதற்கும் என்ன வித்தியாசத்தை நீங்க அவதானிக்கிறீங்க?
அதுதான் சொல்கிறேன், இதெல்லாம் பொறுப்பில் உள்ளவர்கள் இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் ஒன்று கவனிச்சிங்களா, இங்கே கூட பெரியவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த சில நாட்களாக குறிப்பாக இது மாதிரியான போராட்டங்கள் ஒழிக்கிற போதெல்லாம் எதிர் சைட்லேருந்து, சரிங்களா, நான் அரசுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதில்ல, பொறுப்புள்ளவர்கள் இருக்கக்கூடிய அந்த திசையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னவோ மகிழ்ச்சி, மக்கள் எல்லாருமே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார் போலவும், எதுவுமே நடக்காதது போலவும், எல்லாமே மிகச்சிறப்பாக நடந்து கொண்டு போல ஒரு மாய தோற்றத்தை மக்கள் முன் கொண்டு நிறுத்துறாங்க பாருங்கள்.
ஒரு இல்யூஷன்,
இல்லை, அது வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல.
மாயத்தோட்டம்.
எல்லாரும் போராடுங்களா இல்லையா? ஆசிரியர்கள் போராடுகிறார்களா இல்லையா?
நான் சொல்றேன்,
போக்குவரத்து போராடுகளா இல்லையா? தூய்மை பணியாளர்கள் போராடுகிறார்களா இல்லையா? செவிலியர்கள் போராடினார்களா இல்லையா? மக்கள் நலப் பணியாளர்கள் போராடினார்களா இல்லையா?
மருத்துவர்கள்
எத்தனை பேர் போராடினார்கள்? மருத்துவர்கள் எத்தனை பேர் போராடினார்கள்?
மருத்துவர்கள் கேல சேலத்திலிருந்து கால்நடையாக வருகிறார்களே.
ஆனால் ஆனால் நீங்கள் பாருங்களேன், எதுவுமே நடக்காத மாதிரியும் எல்லாமே மிகச் சிறப்பாக இருக்கிறார் போலவும் எல்லாருமே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார் போலவும் ஒரு மாய தோற்றத்தை நம்மால் இப்போது உருவாக்க முடிகிறது என்று சொன்னால் மக்களாட்சி எங்கே சென்று கொண்டிருக்குன்னு ஒரு பெரிய கேள்வி வருது. வேதனையாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஐயா பேசுனாங்க, ஐயா பேசுனாங்க, அம்மையார் பேசுகிறாங்க, உங்களோட கோரிக்கைகள் என்ன, என்ன போராடுறீங்க, அது எப்படி கையாளுகிறது, எப்படி கையாள்வது? இல்லை குறைந்தபட்சம் ஒரு ஒரு மரியாதை கொடுத்து, இல்லைங்க நீங்கள் கேட்குற இந்த கோரிக்கைகளை இப்போ நிறைவேற்ற நிறைவேற்ற சூழலில் நாங்கள் இல்லை, எங்களுடைய நிதி நிலைமை சரியாக இல்லை, நெருக்கடியில் இருக்கிறோம், மிக நிச்சயமாக கவனித்துக் கொள்கிறோம் அப்படி சொல்லியிருந்தால் கூட கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியும்ல. நிதி நெருக்கடிங்கிறது மிக நிச்சயமாக இருக்கிறது, ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இதே நிதி நெருக்கடியை வைத்துக்கொண்டு தான் எத்தனை சம்பவங்கள், எத்தனை நிகழ்ச்சிகள் கோலாகலமாக ஆடம்பரமாக அரசு செலவில் நடத்தப்படுகின்றன.
நிதி நெருக்கடி தெரியாம எதுக்கு வாக்குறுதியை கொடுக்கணும்னு கேட்கறான் மக்கள், கேட்கறான்.
இல்லை, அது அது கரெக்டு தான், அதுக்குள்ளே போக முடியாது. என்னென்ன என்னென்ன
நான் நான் இல்லை அப்படி என்னால் இல்லை இல்லை திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, ஆயிரக்கணக்கான நிகழ்ச்சிகளை நான் நடத்தியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு கேளுங்க, இந்த திமுக வாக்குறுதியை படித்து பார்த்து விட்டு மலைத்து போய்விட்டு போன போக்குல என்ன பாருங்க, சில இடங்கள்ல மக்கள் கூடுகிற இடத்துல விளம்பர காகிதங்களை அள்ளி வீசுறது மாதிரி அள்ளி வீசியிருக்காங்க.
ஆமாம்
எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், தேனும் பாலும் தினைமாவும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தால் அப்படிதான் கொடுத்திருக்கிறாங்க.
ஆமாம். ஆனால் இதில் இன்னொரு இன்னொரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குகிறது, ஆசிரியர் தகுதி தேர்வை நீங்கள் மிக நிச்சயமாக தேர் தேர்ச்சி பெற்றாக வேண்டும் அப்படின்னு சொல்லுது. இப்போது கூட என்ன சொல்கிறேன், அங்கே வைக்கப்படுகிற வாதங்களின் அடிப்படையில் தான் பொதுவாக மாண்புமிகு நீதிமன்றங்கள் தீர்ப்புகள் வழங்குகின்றன. சரிங்களா? எப்படி ஒரு தீர்ப்பு அப்படின்னா, நம்ம என்ன வாதத்தை முன்வைக்கிறோம் அப்படின்னா, எது மாதிரியான வாதத்தை முன்வைத்திருக்க வேண்டும்.
ரைட் ரைட்
இது முழுக்க முழுக்க எங்களுடைய மாநில கல்வி சார்ந்தது, நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம்.
ஆசிரியர் விஷயத்தில், ஆசிரியர்கள் விஷயத்தில்
ஆமாம், பள்ளியின் கல் பள்ளி கல்வியின் தரம் குறையாமல் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். ஆசிரியர்கள் உரிமையை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை, இதை நாங்கள் பாருங்க, கேளுங்க கேளுங்க கேளுங்க, அதுதான் என்ன சொல்லுங்க, இனி வரும் காலங்களில் நீங்கள் சொல்லுகிறார் போல நாங்கள் ஆசிரியர்களை தேர்வு செய்கிறோம்.
வருவாய் வாய் வாதத்தை ஏன் வைக்க மறுத்தாங்க? சரி,
இப்போதைக்கு இப்படித்தான் இருக்க முடியும். ஏன்னா ஆசிரியர்களுடைய உரிமைகளை எங்களால் பறிக்க முடியாது. அவர்கள் ஏற்கனவே இருபது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் பணியில் இருந்திருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்ற வேண்டிய அடிப்படை கடமை எங்களுக்கு இருக்கிறது. இல்லை அரசு அரசு தோல்வியடைந்ததாக மாறிவிடும், அது சரியான செய்தியாக இருக்க முடியாது.
கரெக்ட்.
அப்படிலாம் நீங்கள் வாதம் பண்ணி வச்சிங்கன்னா மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அதை கவனத்தில் கொண்டிருக்கும்.
பாஸ்கரன் சார், எல்லாத்தையும் இணைச்சி சுருக்கமா.
நிச்சயமாக ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். பொதுவான ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா மக்களின் எல்லா கோரிக்கைகளையும் எந்த ஒரு அரசும் முழுமையாக நிறைவேற்ற முடியாது. அதை நான் புரிஞ்சிட்டு இருக்கேன் மிக நிச்சயமாக.
தவறில்லை. ம்,
ஆமாம். ஆனால் மூன்று அம்சங்களை மிக நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, எது அடிப்படையான நீண்டகால நியாயமான கோரிக்கைகள்ங்கிறத பகுத்து ஆய்வு செய்தாக வேண்டும். அது ஒன்று. இரண்டாவது, போராட்டம் நடத்துபவர்களுக்கு அதற்கான உரிமை இருக்கிறது என்பதை பொறுப்பில் உள்ளவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, போராட்டக்காரர்களை எவ்வாறு அணுகுவதுங்கிறதுல ஒரு மிக நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான மாற்றம் வேண்டும்ங்கிறத நான் மிக தெளிவாக இருக்கிறேன். இந்த மூன்று இருந்தாலே பெருமளவுக்கு இது மாதிரியான குறைகளெல்லாம் தீர்த்து வைக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். நமக்கு வேண்டியது அதுதான். போராட்டக்காரர்களை நீங்கள் எப்படி அவர்களுடைய உரிமைகளை உங்களால் மறுக்க முடியும், எப்படி பறிக்க முடியும், அவர்களை எப்படி அவரெல்லாம் நடந்து கொள்ள முடியுங்கிறது எனக்கு புரியல. அதனால் அதுவே எனக்கு மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. அப்புறம் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆசிரியர்களுடைய அந்த பணிக்கு எதிர்ப்புன்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் அதற்கு எதிரான ஒரு நிலையை மாண்பு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு தந்திருக்கிறது என்று சொன்னால் உடனடியாக இந்த பொறுப்பில் உள்ளவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கான அந்த பணிக்கு நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம் அப்படின்னு சொல்லணும். அது வந்து உச்சநீதிமன்றத்திலேயே அது ஒரு மனுவாக அவர் சமர்ப்பிக்கலாம். இது எங்களுடைய கடமை, எங்களுடைய பணியை நாங்கள் காப்பாற்றியாக வேண்டும், இனி வரும் காலங்களில் நீங்கள் சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோங்கிற மாதிரியான ஒரு அஃபிடேவிட் கொடுத்துருக்கணும் அப்படின்னு தோணுது எனக்கு.
சரி.
அதை உடனடியாக செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.